வணக்கம். என்னுடைய பெயர் அன்டோனியா பாஸ்கல் மேரி. நான் ராயப்பேட்டையிலேருந்து வரேன். கம்ப்யூட்டர் கோர்சஸ் டீச் பண்ணுறேன். ராசி பலன் பற்றி எனக்கு வந்து அந்த கேலண்டரில் வந்து பார்த்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் பேப்பரில், தினத்தந்தி பேப்பரில் வரும் இல்லையா, அது பார்த்தேன். அப்புறம் லிண்டா குட்மேன் புக்கில் வந்து நியூமராலஜி பற்றி ஒரு லைட்டாக தான் தெரியும். ஸோ இங்கே வந்து என்னோடய சன் வந்து பர்மிங்ஹாமில் இருக்கார். அவர் அட்வான்ஸ் லெவல் முடிச்சிட்டாரு. அவர் ரெக்கமெண்ட் பண்ணி நான் இங்கே டைரக்ட் கிளாஸஸ்க்கு வந்திருக்கேன். இந்த 4 நாளில் எனக்கு வந்து கிரகங்கள் அண்ட் நட்சத்திரம், ராசி பலன்கள் எல்லாமே சார் pothuvudaimoorthy ஐயா அவர்களோட இந்த ALP ஜாதகம் கணிக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயன்றது புரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கு முதல்ல முதல்ல thanks சொல்லணும். ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்கிறதுனால இது ஈஸியாகவே கற்றுக்கலான்ற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் வருது எல்லாருக்குமே. ஸோ அந்த தைரியத்தில் தான் நானும் வந்து கற்றுக்கிட்டேன். ஆனால் இந்த 4 நாளில் என்னால் மொத்தமாகவே புரிஞ்சிக்க முடியல. ஃபஸ்ட்டே நல்லா கிளியராக இருந்தது. திரும்ப இது போய் நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு மொத்தமாக படித்து புரிஞ்சுக்கலாம், நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அதை யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கணுன்ற எண்ணத்தில் வந்திருக்கேன். ஸோ இந்த டீச்சர்ஸ், இந்த சப்ஜெக்டை டீச் பண்ண எல்லா டீச்சர்ஸ்க்குமே நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். என்னோடய பையன் வந்து ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் வந்து சஃபர் ஆகிட்டு இருந்தான். இப்போ ஒரு தன்னம்பிக்கையில் இருக்கான். எனக்கு வந்து நான் என்னோடய லைஃப்பில் வந்து நான் தனியாகவே வாழ்ந்துட்டுருக்கேன். யாரையும் நம்பி வாழ்ந்ததில்லை. இனியும் யாரையும் சார்ந்து வாழக்கூடாதுன்ற எண்ணத்தில் தான் இருந்தேன். அது தப்பாக தவறாக எனக்கு தெரியல. அண்ட் இன்னும் கற்றது கையளவு, கல்லாதது உலகளவுன்றது புரிஞ்சுக்கிட்டேன்.